நம்ம ராஜபாளையத்துல இப்படி ஒரு முட்டை தோசை எங்கேயா சாப்பிட்டுருக்கீங்களா? பீட்ரூட்லாம் துருவி விட்டு முந்திரி பருப்புலாம் போட்டு முட்டை தோசை உங்களுக்கு வேணும்னா நம்ம ராஜபாளையம் சங்கரன்கோயில் முக்கில் இருக்கிற முரளி அண்ணன் கடைக்கு தாங்க நீங்க போகணும்.
நம்மக்கிட்ட தோசை, முட்டை தோசை, கறி dosa, omelette, half oil, mutton sukka, mutton கறி dosa, onion dosa, onion roast, onion uttapam, இந்த வெரைட்டி ஃபுல்லாமே. சாயங்காலம் 6 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோண்ணே. ஒரு 1 மணி வரை இருப்போண்ணே. நைட்டு 12:30 மணி வரைக்கும் வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்குண்ணே. சாயங்காலம் ஒரு 7:30 மணிக்குள்ள வந்தீங்கன்னா வடை, மொச்சை, இட்லி எல்லாமே இருக்குண்ணே.
நீங்களும் இந்த கடையில சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பருப்பு வடை மொச்சையில இருந்து ஸ்டார்ட் பண்ணோங்க. மொச்சைங்கிறது நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு விஷயம். அப்புறமா மணமணக்கும் முட்டை தோசை, அது கூட 4 வகையான சட்னி சாம்பார்லாம் கொடுத்தாங்க. ரியலா இப்படி ஒரு முட்டை தோசை நான் சாப்பிட்டதே இல்லைங்க. அவ்வளோ சாஃப்டா சூப்பரா இருந்தது. என்னடா முட்டை தோசைக்கு இவ்வளோ ஹைப் கொடுக்குறான்னு நினைக்க வேண்டாம், அவ்வளோ அருமையா இருந்ததுங்க. நல்லா தூக்கலா பெப்பர் பொடியை தூவி விட்டு கொடுத்த மட்டன் சுக்காவை எடுத்து அதை தோசையோட வச்சு சாப்பிடும்போது அடடடடா. இவங்க கிட்ட நம்ம வாங்கின ஆனியன் தோசையும் சூப்பரா செம்மையா இருந்தது. நல்லா வேர்க்க விறுவிறுக்க சாப்பிடணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி என்னோட சேனலை ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. Bye friends.